சூர்யா நடித்து வெளிவந்த கங்குவா படத்தில் ஆரம்பத்திலே அரை மணி நேரம் சுமாராக இருந்தது. அது மட்டுமில்லை, சத்தம் சரியில்லாமல் இருந்தது. மும்பையிலே நடந்த கங்குவா ப்ரமோஷன் விழாவிலும் ஜோதிகா கலந்து கொள்ளவில்லை. அப்போது மும்பையில் தான் இருந்தார் ஜோதிகா. தன்னுடைய கணவர் படத்துக்கே ப்ரமோஷனுக்கு வராத ஜோதிகா கணவர் படத்துக்கு வக்காலத்து வாங்குவது ஏன் என்பது ரசிகர்கள் கேள்வியாக இருந்தது. சுசித்ரா தாறுமாறாக சொல்லக்கூடாத வார்த்தைகளெல்லாம் சொல்லி ஜோதிகாவை திட்டியிருக்கிறார். சுசித்ராவை அடக்குவதற்கு தமிழ் சினிமாவில் யாரும் இல்லையா என்று கேட்கும் நிலைதான் தோன்றியிருக்கிறது. திருமணமாகாமலேயே அவர் க கர்ப்பமாகியிருந்தாள். ஆனால் இப்போது அவளுக்கு குழ ஆண் மகன் பிறந்திருக்கிறான். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். கிங்வுட் சேனல் நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வதே. சுசித்ரா பாய்ச்சல், ஆபாசமாகவும் அவதூறாகவும் பேசுகிற சுசித்ரா கைது செய்யப்படுவாரா? ஜோதிகா தன்னுடைய கணவன் நடித்த சூர்யா படத்துக்காக, கங்குவா படத்துக்காக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் குறிப்பிடும் பொழுது, நான் இந்த அறிக்கையை சூர்யாவின் மனைவியாக எழுதவில்லை, ஒரு சினிமாவின் காதலராகவும் சினிமாவை நேசிப்பவராகவும் இந்த அறிக்கையை வெளியிடுகிறேன். சூர்யாவால் நான் பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறேன். சூர்யா மிகச்சிறந்த படங்களில் நடித்து கொண்டிருக்கிறார், நல்ல நடிகர். சமீபத்தில் அவர் நடித்து வெளிவந்த கங்குவா படத்தில் ஆரம்பத்திலே அரை மணி நேரம் சுமாராக இருந்தது. அது மட்டுமல்ல, சத்தம் சரியில்லாமல் இருந்தது. இது கங்குவா படத்தில் மட்டுமல்ல, பல படங்களில் சர்வசாதாரணமாக நடைபெறுவதுதான். மற்றபடி கங்குவா மிகச்சிறந்த படம். வெற்றியின் ஒளிப்பதிவு படம் பார்ப்போரை ஆச்சரியப்படுத்துகிறது, அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. மிக தரமான படம், நல்ல படம். ஆனால் இரட்டை அர்த்தம் அந்த படத்தில் இல்லை, ஆபாச படங்கள் இல்லை, குத்தாட்டம் இல்லை. ஆனால் அது போன்ற காட்சிகள் இருக்கிற படங்களை எல்லாம் நெகட்டிவ் விமர்சனம் வரவில்லை. கங்குவாவை பற்றி நெகட்டிவ் விமர்சனம் வருகிறது. ஆனால் நெகட்டிவ் விமர்சனம் எழுதுபவர்களால் எந்த பிரயோஜனமும் இல்லை. படத்தை பார்த்துவிட்டு வருவோர் நல்ல கமெண்ட்டைத்தான் சொல்லுகிறார்கள். கங்குவா நல்ல படம் என்று சொல்லியிருக்கிறார் ஜோதிகா அந்த அறிக்கையில். ஜோதிகா தனக்கு தன்னுடைய கணவருக்கு ஆதரவாக திரும்பிய போதிலும், தன்னுடைய ஆதரவு முழுமையாக சூர்யாவுக்கு இருந்த போதிலும் கங்குவா படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு வர மறுத்து விட்டார் ஜோதிகா. அதுதான் உண்மை. மும்பையிலே நடந்த கங்குவா ப்ரொமோஷன் விழாவிலும் ஜோதிகா கலந்து கொள்ளவில்லை. அப்போது மும்பையில் தான் இருந்தார் ஜோதிகா. இன்னும் சொல்லப்போனால் கங்குவா படத்தின் மும்பை ப்ரொமோஷன் விழாவில் ஜோதிகா வந்திருந்தால் நிச்சயமாக அது ப்ளஸ் பாயிண்ட்டாகவும் கூடுதலாக ப்ளஸ் பாயிண்ட்டாகவும் இருந்திருக்கும் சூர்யாவுக்கு. ஜோதிகா வராதன் காரணமாக திஷா பதானி சூர்யாவை ஒதுக்கியதை நேயர்கள் பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். அதேபோது சென்னையில் நேரு விளையாட்டு உள் விளையாட்டு அரங்கில் நடந்த பிரம்மாண்டமான கங்குவா இசை வெளியீட்டு விழாவிலையும் ஜோதிகா வரவில்லை. ஏனென்றால் சென்னைக்கு வந்தால் சிவகுமார் முகத்திலே விழிக்க வேண்டியிருக்கும். ஏனென்றால் கங்குவா விழாவுக்கு சிவகுமார், அவருடைய மனைவி கார்த்தி, கார்த்தி அவருடைய மனைவி, கார்த்தியினுடைய தங்கை, அவருடைய கணவர் எல்லாம் வருவார்கள். அவர்கள் முகத்தில் விழிக்க ஜோதிகா விரும்பாதன் காரணமாக அதுக்கு வரவில்லை. தன்னுடைய கணவர் படத்துக்கே ப்ரொமோஷனுக்கு வராத ஜோதிகா கணவர் படத்துக்கு வக்காலத்து வாங்குவது ஏன் என்பது ரசிகர்கள் கேள்வியாக இருந்தது. அதே சமயத்தில் சுச்சி லீக்ஸ் சுசித்ரா தாறுமாறாக சொல்லக்கூடாத வார்த்தைகளெல்லாம் சொல்லி ஜோதிகாவை திட்டியிருக்கிறார். படிப்பறிவு இல்லாதவள் என்று இதுவும் தரக்குறைவாக பேசியிருக்கிறார். அந்த வார்த்தைகளை திருப்பி சொல்லி ஜோதிகாவை காயப்படுத்த நாம் விரும்பவில்லை. ஆனால் அதே சமயத்தில் ஒரு மனநோயாளி போல நடந்து கொண்டிருக்கிறார் சுசித்ரா. ஆரம்பத்தில் தன்னுடைய கணவரை பற்றி அசிங்கமாக பேசினார். அவருடைய கணவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து தன்னுடைய முன்னாள் கணவரை பற்றி சுசித்ரா எந்த காரணத்தை கொண்டும் பேசக்கூடாது என்று நீதிமன்றத்தில் தடை வாங்கிவிட்டார் அவருடைய கணவர். அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் சும்மா வாயை பொத்திக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் மறுபடியும் பேச ஆரம்பித்தார். திடீரென்று ஒரு மாதத்துக்கு முன்னால் வீடியோவில் என்ன பேசினார்னா, நான் மும்பைக்கு போகிறேன், இனிமேல் தமிழ் ரசிகர்கள் சந்தோஷமாக இருக்கலாம், ஏன்னா நான் என் தமிழ் ரசிகர்களை பற்றி நடிகைகளை பற்றி விமர்சிக்க மாட்டேன், மும்பையிலே நான் குழந்தைகள் பத்திரிகையுடைய ஆசிரியராக பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், நல்ல சம்பளம், எனவே மும்பை வாசியாக போகிறேன் என்று சொன்னார். ஒரு மாதம் ஆகலை, அதுக்குள்ளே கச்சா அமுச்சான்னு மறுபடியும் பேச ஆரம்பித்து விட்டார். அவருடைய பேச்சை பார்த்தால் சுய உணர்வு உள்ளவராக தெரியவில்லை. ஏதோ போதை மருந்துக்கு அடிமையாகி அந்த வெறியிலே அந்த போதையிலே வார்த்தைகள் வருகின்றன. ஏற்கனவே சுச்சி லீக் படத்து என்ற பெயரில் ஆபாச வீடியோக்களை வெளியிட்டார் சுசித்ரா. அந்த சமயத்திலேயே சுசித்ரா கைதாக வேண்டிய ஆள். ஆனால் சுசித்ராவுக்கு மனநிலை சரியில்லை என்று சொல்லி கோர்ட்டிலே அவர் மீது நிரபராதி என்ற தீர்ப்பை வழங்கி வாங்கிவிட்டார்கள். இதனால் அவர் தப்பித்தார். இப்போது அப்படி அல்ல, தரக்குறைவாகவும் அவதூறாகவும் மற்றவர்களை பேசி கொண்டிருக்கிறார். எனவே போலீஸில் சிக்கினால் சுசித்ரா கதி கஸ்தூரி கதிதான். பூனைக்கு யார் மணி கட்டுவது என்று யோசிக்கிறார்களே தவிர சுசித்ராவை அடக்குவதற்கு தமிழ் சினிமாவில் யாரும் இல்லையா என்று கேட்கும் நிலைதான் தோன்றியிருக்கிறது. ரகசியமாக திருமணம் செய்து கொண்ட மகளுக்கு பாக்யராஜ் கண்டனம். நடிகர் பாக்யராஜ் பூர்ணிமா பாக்யராஜுக்கு ஒரு மகன் ஒரு மகள். சாந்தனு என்ற மகன் கீக்கி என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவர் அப்பா பாக்யராஜுடன் ஒரே அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கிறார். பாக்யராஜுக்கு ஒரு மகள் சாந்தனு. பாக்யராஜ் எழுதி இயக்கிய ஒரு படத்தில் நடித்தார். அதற்கு பிறகு கொஞ்ச நாள் காணாமல் போய்விட்டார். திடீரென்று இப்போது மூன்று மாதங்களுக்கு முன்னால் ஒரு யூடியூப் சேனலில் பேசிய பாக்யராஜின் மகள் எனக்கு ஒரு ஆண் மகன் இருக்கிறான் என்ற தகவலை வெளியிட்டார். என்னுடைய ஆண்மகனை பார்த்த எங்கள் அப்பா பாக்யராஜ் பேரனுடன் கொஞ்சி விளையாடுகிறார் என்ற தகவலையும் தெரிவித்தார். இது பற்றி மௌனமாக இருந்த கே பாக்யராஜ் இப்போது மௌனத்தை கலைத்திருக்கிறார். ஆமாம், என்னுடைய மகள் கர்ப்பமானதை அறிந்ததும் நான் கோபப்பட்டேன். திருமணமாகாமலேயே அவர் க கர்ப்பமாகியிருந்தாள். ஆனால் இப்போது அவளுக்கு குழ ஆண் மகன் பிறந்திருக்கிறான். இப்போது நான் என்னுடைய பேரனுடன் கொஞ்சி விளையாடி கொண்டிருக்கிறேன். அவனினால் அவன் இல்லாமல் நான் இருக்க முடியாது, நான் இல்லாமல் அவன் இருக்க முடியாது. இப்போது மகள் செய்த தப்பு எனக்கு பெரிதாக தெரிய தெரியவில்லை, என்னை சமாதானப்படுத்தியது என்னுடைய மனைவி பூர்ணிமா என்று சொன்னார் பாக்யராஜ். ஆனால் சரண்யா பாக்யராஜின் கணவன் யார், அந்த ஆண் குழந்தைக்கு தந்தை யார் என்பதை சரண்யா பாக்யராஜும் பதில் சொல்லவில்லை, கே பாக்யராஜும் அதற்கு சரியான பதில் சொல்லவில்லை. விஜய் கட்சியில் சேர்ந்தாரா கமலுக்கு ஜோடியாக நடித்த நடிகை? சமீபத்திலே பிரபுதேவா கதாநாயகன் நடித்து சக்தி சிதம்பரம் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கிய ஜாலியோ ஜிம்கானா என்ற படத்தின் இசை வெளியீட்டு விழா பிரசாத் தியேட்டரில் வந்தது. அந்த விழாவுக்கு காரில் வந்தார் அபிராமி. கமலஹாசனுடன் விருமாண்டி படத்தில் ஜோடியாக சேர்ந்தாரே அவர்தான் அபிராமி. அபிராமி ஜாலியோ ஜிம்கானா படத்தில் நடித்திருக்கிறார். ஆனால் அவர் வந்த காரில் தமிழ்நாடு வெற்றிக்கழக கொடி பட்டொளி வீசி பறந்து கொண்டிருந்தது. இதனால் பார்த்தவர்கள் அத்தனை பேரும் அபிராமி தமிழ்நாடு வெற்றி கழகத்தில் உறுப்பினராகிவிட்டாரா என்று பரபரப்பாக பேசத் தொடங்கினார்கள். ஆனால் இது பற்றி அபிராமி வாயே திறக்கவில்லை. நேயர்களே, புத்தம் புதிய சினிமா துணுக்குகளுக்கு கிங்வுட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். ஜோதிகா மீது